உனக்கெல்லாம் கஷ்டமா இல்லையா? தாத்தனுக்கு இருபது வருஷமா பீ மூத்திரம் அள்ளி போட்டுட்டுல உனக்கு எதுவும் மனசு நோவலையான்னு?
மனுஷனாவது கடவுளே என்னைக்கு நல்லா பண்ணுவ, என்னைக்கு நல்லா நடக்கும், எப்படி இருப்போம், என்ன வாழ்கை, வாழ்க்கையை கெடுத்து விட்டிய கடவுளேன்னு கடவுளைத்தான் நோவனை. எனக்கு கைத்தமெல்லாம் கிடையாது. மூஞ்ச குடி குடிச்சு குடிச்சு முத்தம் முத்தம் போய் சாமி எனக்கு வந்து மந்திரியே, நான் இந்த மேல என்னைக்கு இந்த ராஜாவை நான் கண்ணால பார்க்க போறேன்னா பேச போறேன்னா அப்படின்னு போய் முத்தம் கொடுத்தேன். நான் அங்க அந்த அங்க இருக்கிறாங்க புதுக்குடி அமிட்டாருன்னு ஐயா வந்து இந்த அண்ணா மலை வீட்டுக்கு மாமன் விட்டாரு. பத்து பேர் வந்திருந்தாங்க. பத்து பேரும் பேசாம பொம்பளை ஆம்பளை எல்லாம் கிளைக்கு அவளுக்கு ஆசையை பாரு, பெருசு மேல செத்தவனுக்கு முத்தம் கொடுக்குறாளே. இன்னும் சொல்லுவாங்க, அட என் மண்ண வேண தன்னழக என் மணி வேலைக்கு கோவலனே அப்படின்னு போய் முத்தம் கொடுத்தேன். என் கொண்ட வர தன்னழக என் கோவலன ராஜமன்ன நீங்க என்ன விட்டு பிரியறியே, நான் எப்படி தருக்கிட்டு
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத முதிர்ந்த காதல் தான்.
நீ கண்ணழக சொன்னாலும் நீ பூமிக்கு தெரியுமா, ஜனத்துக்கு தெரியுமோ?
இதுதான் கடைசி கட்ட காதலாக இருக்குமோ என்னமோ.